ஸ்தோத்திரம். பூர்வகாலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலம் நம்முடைய பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் தம்முடைய குமாரன் மூலியமாக நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்திற்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் கடந்த 8 பாகங்களில் அநேக காரியங்களை குறித்து நம்ம பார்த்தோம். இன்று இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறு பாகம் 9. இயேசு செய்த அற்புதங்களின் வரிசை கிரமம், அற்புதங்களின் தொகுப்பு. முதல்ல இருந்து என்ன பார்த்தோம்னா, முதலாவது அனாதியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறத பார்த்தோம். ரெண்டாவது பாகத்தில் வேதத்தில் தூதர்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். மூன்றாவது பாகத்தில் இயேசுவின் வம்சாவளி அட்டவணையை குறித்து பார்த்தோம். நான்காவதுல இயேசுவின் பிறப்பு மற்றும் வளர்ப்பை குறித்து பார்த்தோம். ஐந்தாவது யோவான் ஸ்நானனை குறித்த ஒரு தெளிவான கண்ணோட்டத்தை பார்த்தோம். ஆறாவது இயேசு மேற்கொண்ட உபவாசமும் சந்தித்து ஜெயித்த சோதனைகளும் அப்படி பார்த்தோம். ஏழாவதாக அப்போஸ்தலர்களை குறித்து பார்த்தோம். எட்டாவதாக இயேசு ஊழியம் செய்த இடங்களை குறித்து பார்த்தோம். ஒன்பதாவதாக இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறுல இயேசு செய்த அற்புதங்களின் வரிசை கிரமம், மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். இதில் அற்புதங்கள் எல்லாம் எழுதியிருக்கு பாருங்க. ஆனால் ஒன்று ஒன்று மாறி மாறி இருக்கும். ஒன்று ஒன்று லூக்காவில் ஒரு முதல் அற்புதம் சொல்லுவாங்க, மார்க்குல ஒன்று சொல்லுவாங்க, எல்லாம் மாறி மாறி எழுதியிருக்கும். ஆனால் வரிசை ஒழுங்கு கிரமம் தேவன் எதிர்பார்க்கிறார். அதனால் நாம் இந்த மாறி மாறி எழுதக்கூடிய அற்புதங்களை, எழுதியிருக்கக்கூடிய அற்புதங்களை நாம் தெளிவாக ஒன்றன் கீழ் ஒன்றாக அவர் எப்படி அற்புதத்தை ஆரம்பித்தார், எப்படி முடித்தார், அதெல்லாம் நம்ம குறித்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அற்புதம், அடையாளம், பிரமிப்பு, இதுதான் இயேசு. அற்புதம், அடையாளம், பிரமிப்பு, இதுதான் இயேசு. இயேசுவுக்கு ஏன் அற்புதம் அப்படின்னா, இயேசுவுக்கு மனிதர்கள் மேல் அதிகாரம் இருக்கிறதை தனது அற்புதங்கள் மூலம் நிரூபித்தார். ஏன் அற்புதம்? இயேசுவுக்கு மனிதர்கள் மூலம் அதிகாரம் இருக்கிறது என்று தன்னுடைய அற்புதங்களை மூலம் வெளிப்படுத்தினார். எப்படிலாம் அற்புதங்கள் அப்படின்னா, ஒரு 5 விதமாக பிரிக்கலாம் அற்புதங்களை. எப்படின்னா, அவர் செய்த அற்புதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, முதலாவது பசியை போக்க அப்படின்னா பசியை போக்க அற்புதம், அப்பங்கள் கொடுத்தாரு, திராட்சை ரசம் கொடுத்தாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா வியாதியை போக்க, மனிதர்களிடமிருந்து வியாதியை போக்க அற்புதங்கள் செய்தார். மூன்றாவது இயற்கையை கட்டுப்படுத்திய அற்புதங்கள் செய்தார். நான்காவது இந்த பேய் அசுத்த ஆவிகளை துரத்தி அற்புதம் செய்தார். கடைசியாக மனித குலத்தின் கடைசி எதிரியான அந்த மரணத்தை ஜெயித்து 3 பேரை உயிர்த்தெழுத செய்கிறதா பார்க்கலாம். சரிங்களா? இப்போ அற்புதங்களை பெற்றவர்கள் மறுபடியும் மரித்தார்கள். அற்புதங்களை பெற்றவர்கள் மறுபடியும் மரித்தார்கள். ஏன் அற்புதத்தை செய்தார்னா, ஒரு அடையாளத்துக்காக செய்தார். ஏன், என்ன அடையாளம்? இயேசு திரும்பவும் ராஜாவாக, இந்த பூமியை அரசாளுகிற தேவனாக அவர் திரும்ப வரப்போகிறார் என்பதை அடையாளத்தின் மூலமாக காட்டுவதற்காக இதெல்லாம் செய்கிறத பார்க்கலாம். வேதத்தில் முதல் முதலில் அற்புதங்களை சொந்தமாக்கி கொண்டிருந்த மனிதன், அதாவது அற்புதங்களின் வரங்களை பெற்ற மனிதனாக நாம் யோசேப்புவை பார்க்கலாம், தீர்க்கதரிசியாக பார்க்கலாம். யோசேப்பு சொன்னதெல்லாம் நடந்தது, சொன்னபடியே நடந்தது. யோசேப்புட்டே ஒரு பெரிய சக்தி இருந்ததை பார்க்கலாம். சரிங்களா? ஆனால் அது எஸ்டாப்ளிஷ் ஆகி பெரிய பெருசு பெருசு பெருசாகி இயேசுவில வந்து நிறைவடைகிறத பார்க்கலாம். சரிங்களா? உபாகமம் 18:15 என்னை போல தீர்க்கதரிசியை உன் நடுவிலே உன் சகோதரன் நடுவிலே எழும்ப பண்ணுவேன் அப்படின்னு வேத வசனம் சொல்கிறதை நம்ம பார்க்கலாம். இது அற்புதத்தை குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த அற்புதம் வேதத்தில் 66 புஸ்தகங்கள் இருந்தாலும் இந்த 66ல அற்புதங்களின் புஸ்தகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது என்ன புஸ்தகம் அப்படின்னா யாத்திராகமம். அதே போல அற்புதங்களின் மனிதர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் அநேகராக இருக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட இரண்டு பேர், தலையாக இரண்டு பேர் யாருன்னா இவங்க தான் அற்புதங்களை நிறைய செஞ்சிருக்காங்க. முதலாவது மோசே, அடுத்த இடத்துல வரக்கூடியவர் எலிசா. எலியாவை மிஞ்சி எலிசா வர்றதை பார்க்கலாம். அப்ப யாத்திராகமங்களின் புஸ்தகம் அற்புதங்களின் புஸ்தகம். மோசேயும் எலிசாவும் அற்புதங்களின் மனிதர்கள். பழைய ஏற்பாட்டில் கிட்டத்தட்ட 83ல இருந்து 87 அற்புதங்களை வகைப்படுத்துறாங்க. பழைய ஏற்பாட்டில் எத்தனை அற்புதங்கள்? 83ல இருந்து 87 அற்புதங்களை வகைப்படுத்துறாங்க. புதிய ஏற்பாட்டில் கிட்டத்தட்ட 81 அற்புதங்களை வகைப்படுத்துறாங்க. மொத்தம் வேதத்தில் 168 அற்புதங்களை வகைப்படுத்துறாங்க. வரிசையா ஒழுங்கும் புறமுமா 168. வேதத்தில் பிரியமுள்ளவர்கள், வாஞ்சை உள்ளவர்கள் வேதத்தை பற்றி தெரிந்து கொள்ளணும். இயேசுவை அறிகிற அறிவிலே நான் இன்னுமாய் வளர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் இந்த அற்புதங்களை படிக்கும்போது ஒரு பெரிய உத்வேகம், உற்சாகம், வாழ்க்கையை ஒரு நம்பிக்கையோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை இந்த அற்புதங்களை பற்றி படிக்கும்போது நமக்கு ஏற்படும். இந்த புதிய ஏற்பாட்டில் முதல் 4 புஸ்தகங்களான மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், இந்த 4 புஸ்தகத்திலையும் இயேசு அநேக அற்புதத்தை செஞ்சிருக்கார். யோவான் 21:25 வேதம் எப்படி முடியுது தெரியுமா? இயேசு செய்த வேறு அநேக காரியங்களும் உண்டு, அவைகளை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாதென்று எண்ணுகிறேன். ஆமேன், ஆமேன். சரிங்களா? ஆமேன்னு முடிக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எதையுமே ஆராய்ந்து பார்க்கணும், எதையுமே ஆராய்ந்து பார்க்கணும். மத்தேயுல எத்தனை வாசல் அற்புதம், மார்க்கில் எத்தனை அற்புதம், லூக்கால எத்தனை அற்புதம், யோவான்ல எத்தனை அற்புதம் அப்படின்லாம் நம்ம விசாரித்து படித்து கண்ணார படித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து மொத்தம் வேதத்திலே மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்ல மொத்தம் 39 அற்புதங்களை செய்திருக்கிறார். அதிலே மத்தேயுல மட்டும் 25 அற்புதங்கள், மார்க்கில் 21 அற்புதங்கள், லூக்கால 20 அற்புதங்கள், யோவான்ல 10 அற்புதங்கள். சில பேர் 7ன்னு சொல்லுவாங்க, அதை நம்ம பார்க்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், மத்தேயு புஸ்தகத்தில் 25 அற்புதங்கள், மார்க் புஸ்தகத்தில் 21 அற்புதங்கள், லூக்கா புஸ்தகத்தில் 20 அற்புதங்கள், யோவான்ல 10 அற்புதங்கள். யோவான்ல 10 அற்புதங்கள். சரிங்களா? மொத்தமாக கூட்டினா 76 வரும். அந்த 76ல் வரிசை கிரமமாக நம்ம ஒழுங்குபடுத்தும் போது 39 நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். 39 பார்க்க போகிறோம். இதில் இந்த 39 அற்புதங்கள்ல இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளில் மட்டும் 7 அற்புதங்களை செய்தார். ஓய்வு நாளில் மட்டும் 7 அற்புதங்களை செய்தார். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறு பாகம் 9, அதிலே இயேசு கிறிஸ்துவின் அற்புதங்களின் வரிசை கிரமம் அதை குறித்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். சரிங்களா? இப்போ நான் பேச பேச உங்களுக்கு ஸ்லைடு வரும். அது மொத்தம் 39 அற்புதத்தையும் 10 10 10 கடைசியாக 9 மொத்தம் 4 ஸ்லைடில் ரெடி பண்ணியிருப்போம். சரிங்களா? அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். அதை நீங்கள் பாஸ் பண்ணி ஜூம் பண்ணி எந்த அதிகாரம் எந்த வசனம் இதெல்லாம் நீங்கள் பாஸ் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். வயசானவங்களுக்கு சரியாக பார்வை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா, சரிங்களா, நான் சொல்கிறேன், அதில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாய் வழியாகவும் சொல்லுவேன், நீங்கள் கண் வழியாகவும் பார்த்துக்கொள்ளலாம். சரியா? இப்போ நம்ம அற்புதங்களுக்குள்ளே கடந்து செல்ல போகிறோம். இயேசு கிறிஸ்துவின் அற்புதங்களின் வரிசை கிரமம். முதலாவது அற்புதம் தண்ணீர் திராட்சரசமாய் மாறுதல். தண்ணீர் திராட்சரசமாய் மாறுதல். யோவான் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1-11 வரை. யோவான் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1-11 வரை. நான் முதலாவது இந்த 39 அற்புதங்களை வரிசையாக சொல்லிடுறேன். அதுக்கடுத்து ஒன்று ஒன்றா விளக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். சரிங்களா? முதலாவது அற்புதம் தண்ணீர் திராட்சரசமாக மாறுதல். யோவான் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1-11 வரை. இரண்டாவது அற்புதம் ராஜாவின் மனிதன் மகனை சுகமாக்குதல், அதாவது அரசு அதிகாரி மகனை சுகமாக்குதல். அதுவும் யோவான் புஸ்தகம் 4வது அதிகாரம் 46-54 வரை ரெண்டாவது அற்புதம். மூன்றாவது அற்புதம் ஜெப ஆலயத்தில் அசுத்த ஆவியுள்ளவனை சுகமாக்குதல். ஜெப ஆலயத்தில் அசுத்த ஆவி உள்ளவனை சுகமாக்குதல். மார்க்கு புஸ்தகம் 1வது அதிகாரம் 21-26 வரைக்கும். நான்காவது அற்புதம் பேதுருவின் மாமியை சுகமாக்குதல். இது 3 புஸ்தகத்தில் எழுதியிருக்கும். மத்தேயு, மார்க்கு, லூக்கால் எழுதியிருக்கும். மத்தேயுல 8:14, மார்க்கில் 1:30, லூக்கால 4:38. அடுத்து ஐந்தாவது அற்புதம், வியாதி மற்றும் பிசாசு பிடித்த அநேகரை சுகமாக்குதல். வியாதி மற்றும் பிசாசு பிடித்த அநேகரை சுகமாக்குதல். இதுவும் முதல் 3 சுவிசேஷ புஸ்தகங்கள் எழுதியிருக்கும். மத்தேயு, மார்க்கு, லூக்கால. மத்தேயு 8:16லையும், மார்க்கு 1ஆம் அதிகாரம் 32லேருந்து 34 வரைக்கும், லூக்கா 4வது அதிகாரம் 40லேருந்து 41 வரைக்கும். சரிங்களா? இந்த ஐந்தாவது அற்புதம். ஆறாவது அற்புதம், பேதுரு வலை கிழியத்தக்கதாய் திரளான மீன்களை பிடித்தல். இது லூக்கால மட்டும் எழுதியிருக்கும். லூக்கா புஸ்தகம் 5வது அதிகாரம் 1லிருந்து 10 வரை. அடுத்து ஏழாவது அற்புதம், குஷ்டரோகி சுகமடைதல். இது முதல் 3 புஸ்தகங்கள் எழுதியிருக்கும். மத்தேயு 8:3லையும், மார்க்கு 1வது அதிகாரம் 40லிருந்து 45 வரைக்கும், லூக்கா 5ஆம் அதிகாரம் 12லிருந்து 14 வரைக்கும். அடுத்து 4 பேர், எட்டாவது அற்புதம், 4 பேரால் தூக்கி வந்த திமிர்வாதக்காரனை சுகமாக்குதல். முதல் 3 புஸ்தகத்தில் போட்டிருக்கும். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 2லிருந்து 6 வரைக்கும், மார்க்கு 2ஆம் அதிகாரம் 1லிருந்து 12 வரைக்கும், லூக்கா 5ஆம் அதிகாரம் 17லிருந்து 26 வரைக்கும். அடுத்து ஒன்பதாவது அற்புதம், 38 வருட வியாதியஸ்தனை பெதஸ்தாவில் சுகமாக்குதல். யோவான்ல மாத்திரமே இது எழுதப்பட்டிருக்கும். 5வது அதிகாரம் 1லிருந்து 9 வரைக்கும். 10வது, சூம்பின கையுடையவனை சுகமாக்குதல். முதல் 3 புஸ்தகத்தில் எழுதியிருக்கும். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 9லிருந்து 13 வரைக்கும், மார்க்கு 3ஆம் அதிகாரம் 1லிருந்து 5 வரைக்கும், லூக்கா 6ஆம் அதிகாரம் 6லிருந்து 10 வரைக்கும். 11வது அற்புதம், ரோம இந்த நூற்றுக்கதிபதியின் வேலைக்காரனை சுகமாக்குதல். நூற்றுக்கதிபதியின் வேலைக்காரனை சுகமாக்குதல். இது மத்தேயுலையும் லூக்காவிலையும் மாத்திரம் எழுதியிருக்கும். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 5லிருந்து 13 வரைக்கும், லூக்கால 7ஆம் அதிகாரம் 1லிருந்து 10 வரைக்கும். 12வது அற்புதம், நாயினூர் விதவையின் மரித்த ஒரே மகனை உயிர்ப்பித்தல். இது லூக்கால மாத்திரம்தான் போட்டிருக்கும். 7ஆம் அதிகாரம் 11லிருந்து 15 வரைக்கும். அடுத்து 13வது அற்புதம், பிசாசு பிடித்த குருடும் ஊமையுமானவனை சுகமாக்குதல். இது பார்த்தீங்கன்னா மத்தேயுல மாத்திரம் 12:22 போட்டிருக்கும். 14வது அற்புதம், காற்றையும் கடலையும் அதட்டி அமைதிப்படுத்துதல். முதல் 3 புஸ்தகத்தில் போட்டிருக்கும். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 23லிருந்து 27 வரைக்கும், மார்க்கு 4ஆம் அதிகாரம் 35லிருந்து 41 வரைக்கும், லூக்கா 8ஆம் அதிகாரம் 22லேருந்து 25 வரைக்கும். அடுத்து 15வது அற்புதம் என்ன? கெர்கசேனரில் பிசாசு பிடித்த இருவரை சுகமாக்குதல். கெர்கசேனரில், அதை சரியாக சில பேருக்கு உச்சரிக்க தெரியாது, எனக்கும் ஆரம்பத்தில் உச்சரிக்க தெரியாது, அது பழக பழக தான். கெர்கசேனரில் பிசாசு பிடித்த இருவரை சுகமாக்குதல். முதல் மூன்று புஸ்தகங்கள் மத்தேயு 8ஆம் அதிகாரம் 28லேருந்து 34, மார்க்கு 5ஆம் அதிகாரம் 1லிருந்து 13, லூக்கா 8ஆம் அதிகாரம் 26லேருந்து 33. 16வது அற்புதம், மரித்த யவீருவின் மகளை உயிர்ப்பித்தல். ஜபாலய தலைவன் யவீரு அவங்க மக உயிர்ப்பித்த சம்பவம் முதல் மூன்று புஸ்தகங்களில் போட்டிருக்கும். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 18லேருந்து 26, மார்க்கு 5ஆம் அதிகாரம் 22லேருந்து 42, லூக்கா 8ஆம் அதிகாரம் 41லிருந்து 56 முடிய. அடுத்து பார்க்கலாம் 17வது அற்புதம், 12 வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீயை சுகமாக்குதல். முதல் மூன்று சுவிசேஷ புஸ்தகங்கள் மத்தேயு 9:20லேருந்து 22 வரைக்கும், மார்க்கு 5ல் 25லேருந்து 34 வரைக்கும், லூக்கா 8ல் 43லேருந்து 48 வரைக்கும். அதுக்கடுத்து 18வது அற்புதம் என்ன? பிசாசு பிடித்த ஊமையனை சுகமாக்குதல். மத்தேயிலையும் லூக்காலையும் எழுதியிருக்கும். மத்தேயில 9:33, லூக்கால 11:14. அற்புதம் 19, இரண்டு குருடர்கள் பார்வையடையுதல். மத்தேயில மாத்திரம்தான் போட்டிருக்கும். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 27லேருந்து 31 வரைக்கும். அடுத்து 20வது அற்புதம், இது விசேஷமான அற்புதம். 4 சுவிசேஷ புஸ்தகங்களும் எழுதப்பட்ட அற்புதம். 5 அப்பங்கள் 2 மீன்கள் 5000 புருஷர்கள் 12 கூடை மீதமெடுத்தல். அதாவது மத்தேயு 14ஆம் அதிகாரம் 13லேருந்து 21, மார்க்கு 6வது அதிகாரம் 30லேருந்து 44, லூக்கா 9வது அதிகாரம் 10லேருந்து 17, யோவான் 6ஆம் அதிகாரம் 1லேருந்து 13. 21வது அற்புதம், இயேசு கடலின் மேல் நடத்தல். மத்தேயு மார்க்கில் மட்டும் போட்டிருக்கும். மத்தேயு 14ல் 22லேருந்து 33, மார்க்கில் 6ஆம் அதிகாரம் 45லேருந்து 51. அடுத்து 22வது அற்புதம், கெனசரேத்தில் இயேசுவை தொட்ட யாவரும் சுகமடைதல். சுகமடைதல் மத்தேயு மார்க்கில் எழுதியிருக்கும். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 34லேருந்து 36 வரைக்கும், மார்க்கில் 6ஆம் அதிகாரம் 53லேருந்து 56 வரைக்கும். அடுத்து 23வது அற்புதம் கானானிய ஸ்திரீயின் மகளை சுகமாக்குதல். புறஜாதி அந்த கானானிய ஸ்திரீயின் மகளை சுகமாக்குதல். மத்தேயு மார்க்கில் எழுதியிருக்கும். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 21லேருந்து 28 வரைக்கும். மார்க்கு 7ஆம் அதிகாரம் 24லேருந்து 30 வரைக்கும். 24வது அற்புதம் சப்பானி, குருடு, ஊமை ஆகியோரை சுகமாக்குதல். மத்தேயு மார்க்கில் எழுதியிருக்கும். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 29லேருந்து 31 வரைக்கும். மார்க்கு 7வது அதிகாரம் 31லேருந்து 39 வரைக்கும். அடுத்து 25வது அற்புதம் 7 அப்பங்கள் சில மீன்கள் கொண்டு 4000 புருஷர்களை போஷித்தல், புருஷர்களுக்கு மேலாக 7 கூடை மீதமெடுத்தல். இது மத்தேயு மார்க்கில் மட்டும் போட்டிருக்கோம். மத்தேயு 15ல் 32லேருந்து 39, மார்க் 8ல் 1லேருந்து 9. அடுத்து 26வது அற்புதம் பெத்சாய்தா குருடன் பார்வையடைதல். பெத்சாய்தா குருடன் பார்வையடைதல். இதில் மார்க்கில் மட்டும்தான் எழுதியிருக்கும். 8ஆம் அதிகாரம் 22லேருந்து 26 வரைக்கும். 8ஆம் அதிகாரம் 22லேருந்து 26 வரைக்கும். 27வது அற்புதம் சந்திரரோகி, அதாவது காக்கா வலிப்பு சுகமாகுதல், காக்கா வலிப்புக்காரனை சுகமாக்குதல். 3 முதல் சுவிசேஷ புத்தகங்கள் எழுதியிருக்கும். மத்தேயு 17 14லேருந்து 18 வரைக்கும் எழுதியிருக்கும். மார்க்கில் 9ஆம் அதிகாரம் 14லேருந்து 29 வரை எழுதியிருக்கும். அடுத்து லூக்கால 9ஆம் அதிகாரம் 37லேருந்து 42 வரைக்கும் எழுதியிருக்கும். அடுத்து 28வது அற்புதம் என்ன? வரிகட்ட மீன் வாயில் வெள்ளிப்பணம். வரிகட்ட மீன் வாயில் வெள்ளிப்பணம். மத்தேயு புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 24லேருந்து 27 வரைக்கும் இது ஒரு புஸ்தகத்தில் மட்டும்தான் எழுதியிருக்கும், மீன் வாயில் வெள்ளிப்பணம். அடுத்து பிறவி குருடன் பார்வையடைதல். இது யோவானில் மட்டும்தான் எழுதியிருக்கும். யோவான் 9ஆம் அதிகாரம் 1லேருந்து 7 வரைக்கும். 30வது அற்புதம் 18 வருட கூனியை சுகமாக்குதல். லூக்கா புஸ்தகம் 13வது அதிகாரம் 11லேருந்து 13 வரைக்கும். 31வது அற்புதம் நீர்க்கோவை மனிதனை சுகமாக்குதல். லூக்கா புஸ்தகம் 14வது அதிகாரம் 1லிருந்து 5 வரைக்கும்.
அடுத்து 32வது அற்புதம், மரித்த மார்த்தாள் மரியாளுடைய சகோதரன் லாசருவை உயிரோடு எழுப்புதல். யோவானில் மாத்திரம்தான் போட்டிருக்கோம். யோவான் 11ஆம் அதிகாரம் 43லேருந்து 47 வரைக்கும். 33வது அற்புதம் 10 குஷ்டரோகிகளை சுகமாக்குதல். லூக்கா மாத்திரம் இதை எழுதியிருப்பார். லூக்கா 17ஆம் அதிகாரம் 12லேருந்து 19 வரைக்கும். 34வது அற்புதம் பர்திமேயும் மற்றொரு குருடனும் பார்வையடைதல். இது முதல் 3 சுவிசேஷ புஸ்தகங்கள் எழுதியிருக்கும். மத்தேயு, மார்க்கு, லூக்கால. மத்தேயு 20ஆம் அதிகாரம் 29லேருந்து 34, மார்க்கில் 10ஆம் அதிகாரம் 46லேருந்து 52, லூக்கால 18ஆம் அதிகாரம் 35லேருந்து 43. சரிங்களா? இப்போ 35, கனியற்ற அத்திமரம் சபித்ததினால் பட்டு போதல். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 16லேருந்து 19 வரைக்கும், மார்க்கு 11ஆம் அதிகாரம் 12லேருந்து 21 வரைக்கும். அடுத்து 36, ஜெப ஆலயத்தில் குருடர் சப்பானி சுகமாகுதல். மத்தேயு மாத்திரம் எழுதியிருப்பார். 21ஆம் அதிகாரம் 12லேருந்து 14 வரைக்கும். மத்தேயு 21ல் 12லேருந்து 14 வரைக்கும். 37வது அற்புதம் மல்குஸ் காதை ஒட்ட வைத்தல். அந்த பிரதான ஆசாரியனுடைய சேவகன் மல்குஸ் காதை ஒட்ட வைத்தல், வெட்டப்பட்ட காதை ஒட்ட வைத்தல். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 51ல், மார்க்கு 14:47, லூக்கா 22:51, யோவான் 18:10. இந்த 4 சுவிசேஷங்களிலும் அந்த 5000 பேரை போஷிக்கிறதும் மல்கூஸ் காதை ஒட்ட வைக்கிறதும் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அடுத்து 38வது அற்புதம் என்ன? பேதுரு 153 பெரிய மீன்களை பிடித்தல். யோவானில் மாத்திரமே, யோவான் 21:3லேருந்து 11 வரைக்கும். அடுத்து கடைசி அற்புதம் 39வது அற்புதம், அப்பமும் கரி நெருப்பின் மீது மீன்களும். அப்பமும் கரி நெருப்பின் மீது மீன்களும். யோவானில் மாத்திரம் 21ல், யோவான் 21ல் 9லேருந்து 12 வரைக்கும். இதில் மத்தேயுலே 25 அற்புதங்களை அவர் வரிசைப்படுத்தியிருப்பார். மார்க்கில் 21 அற்புதங்களை அவர் வரிசைப்படுத்தியிருப்பார். லூக்கால 20 அற்புதங்களை அவர் வரிசைப்படுத்தியிருப்பார். யோவானில் 10 அற்புதங்களை அவர் வரிசைப்படுத்தியிருக்கிறார். ஆக மொத்தமாக 76 அற்புதங்கள். இந்த 76 அற்புதங்களையும் வரிசை கிரமமாக அந்த கம்ப்ரஸ் பண்ணும் பொழுது அதை கரெக்டாக 76லேருந்து 39 எடுக்கலாம். எல்லாம் சேர்ந்து 39 39 வரிசை ஒழுங்கு கிரமம். இந்த 39 அற்புதங்களில் இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளில் மட்டும் 7 அற்புதங்கள் செய்திருக்கார்.
நம்ம இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதே போல் அநேக அற்புதங்கள் ஒரு பர்டிகுலர் பிளேஸ்லேயே பண்ணியிருப்பார். கப்பர்நகூமில் கிட்டத்தட்ட 22 அற்புதங்களை பண்ணியிருப்பார்.